எபிசோட் இருபத்தி எட்டு. பட்டாம்பூச்சி தன் அழகிய சிறகுகளை விரிக்க தொடங்கிவிட்டது. வாருங்கள் நண்பர்களே, நாமும் அத்துடன் சேர்ந்து இந்த நீலவண்ண ஆகாசவானில் சிறகடித்தே பறக்கலாம். ஜீப்பில் மீனு சற்றே கண்ணயர்ந்து தூங்கி போனாள். போலீஸ் கதிரேசனிடம் பேச்சு கொடுக்க நடந்தவற்றை எல்லாம் ஒன்று விடாமல் கூறினான் கதிரேசன். சாருவும் கத்திஜாவும் அவர்கள் சொல்லுவதை கேட்டபடியே வந்தார்கள். அவன் முடிக்கும் பொழுது, எங்களை மன்னிச்சிடுங்க அங்கிள், எங்களால தான் இது நடந்தது, இனி இந்த தவறை நாங்க எப்பவும் பண்ண மாட்டோம் அங்கிள் என்றன அழுதபடியே. அதற்குள் ஒரு போலீஸ் சொன்னான், இந்த பிள்ளைங்க தவறு செஞ்சு இருந்தாலும் இந்த மலையில நடக்கிற மர்மம் என்னன்னு உங்களால தான் கண்டுபிடிக்க முடிஞ்சுது கதிரேசன் சார், அதுக்கு உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். போலீஸ் கூட போக பயப்படுற இந்த இடத்துக்கு நீங்க துணிச்சலா போனது மட்டும் இல்லாம கூட உங்க பொண்ணையும் எப்படி சார் யாருமே செய்ய தயங்கக்கூடிய விஷயத்த இவ்வளவு துணிச்சலா இவ்வளவு தைரியமா பண்ணியிருக்கீங்க சார். இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் மட்டும் இல்லை, இந்த ஊரே உங்களுக்கு கடமைப்பட்டு இருக்கு சார். அதை கேட்டு சலனமில்லாது அவர்கள் சொல்லும் பெருமைக்குரிய வார்த்தைகளை தன் மூளைக்கு கொண்டு செல்லாது அமைதியாய் ஒரு புன்னகையை உதிர்த்தான் கதிரேசன். எல்லாம் அந்த கடவுளின் செயல். அந்த பெருமையை நாம நம்ம தலையில தாங்கி கொள்ள நமக்கு என்ன அருகதை இருக்கு என்று தன் மனதுக்குள் முணுமுணுத்து கொண்டான் கதிரேசன். ஜீப் ஊர் வந்து சேர்ந்தது. அந்த விஷயம் ஏற்கனவே ஊர் முழுக்க பரவி இருந்தது. ஊர் மக்கள் எல்லோரும் ஒன்றாய் கூடியிருந்தனர் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில். சாருவின் அப்பாவும் அம்மாவும் முன்னதாகவே ஸ்டேஷனில் வந்து உட்கார்ந்து தன் மகளை காண கண் கொட்டாது காத்து கிடந்தனர். ஜீப் வந்து இறங்கியது. அப்பா மடியில் தூங்கி போனவர் சற்றே எழுந்தாள். எல்லோரும் இறங்கி உள்ளே போக சாருவின் அப்பா ஓடி வந்து சாருவை கட்டி கொண்டார். அம்மா அழுதபடி நிற்க அம்மாவை ஏறிட்டாள். என்னை மன்னிச்சிடுங்க அம்மா, இனி நான் தப்பு பண்ண மாட்டேன் என்றாள். எல்லோரும் கதிரேசனுக்கு நன்றி கூறினார்கள். சாருவின் அப்பா கதிரேசனை கண்ணீர் மல்க கட்டி அணைத்தார். எத்தனை பெரிய காரியம் துணிச்சலா செய்திருக்கீங்க, எங்க குலதெய்வம் சாமி நீங்க. நீங்க மட்டும் இல்லைன்னா அந்த கருமாரி அம்மனே உங்களுக்கு மகளை பிறந்து இருக்கா. நீங்களும் உங்க குடும்பமும் நல்லா இருக்கணும் என்று வாழ்த்தினார். போலீஸ் எல்லோரையும் விலக்கினார்கள். கதிரேசனுடன் நிறைய பேப்பர்களில் சைன் வாங்கினார்கள். கத்திஜா தன்னை அழைத்து செல்ல ஒருவரும் வரவில்லையே என்று சுற்றுமுற்றும் பார்த்தார். கண்ணில் கண்ணீர் மேலும் ததும்ப ஆரம்பித்தது அவளுக்கு. கதிரேசன் சைன் போட்டு முடிக்கும் பொழுது அவனுக்கு கால் வந்தது. ஒரு நிமிஷம் சார், அம்மா கால் பண்றாங்க, பேசிக்கிட்டுமா? ஐயோ சார், தாராளமா எடுத்து பேசுங்க, என்ன சார் என்றான். தேங்க்ஸுங்க என்று போனை ஆன் செய்தான். என் ராசா, எங்கன இருக்க? எத்தனை முறை கால் பண்றது? உன் பொண்டாட்டிக்கு வலி வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கு. உனக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கியா? ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு. என் பேத்தி எங்க? அம்மட்டு தூரம் சொல்லியும் அவளை கூட்டிட்டு போனி, அவ நல்லா இருக்காளா? எத்தனை முறை கால் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? அம்மா பொறுமையா இருங்க, உங்க பேத்திக்கு ஒன்னும் ஆகல, என் கூட தான் இருக்கா, நல்லா இருக்கா. எந்த ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கீங்க? நம்ம நாயக்கர் தெரு இருக்குல்ல, அங்கன ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அது பேர் கூட ஏதோ காமாட்சி அம்மன் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்கன்னு சேர்த்திருக்கோம் தம்பி. அம்மா கொஞ்ச நேரத்துல நீனும் நானும் அங்க வரோம் சரிங்களா? அழாதீங்க. குழந்தை நல்லா இருக்கா? ரொம்ப அழகா இருக்கு, நம்ம மீனு போலவே இருக்கான். லட்சுமி எப்படி இருக்காமா? அவளுக்கு என்ன ஜம்முன்னு இருக்கா. நீ வா. சரிம்மா, ஒரு நிமிஷம் ஃபோன் வைக்கிறேன், நான் கொஞ்ச நேரத்துல வரோம் சரியா என்று ஃபோனை கட் செய்தான். செய்துவிட்டு வந்தவன் போலீஸிடம், சார் நான் கொஞ்சம் முக்கியமாக ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணும், என் ஒய்ஃபு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, வேற ஏதாவது நான் சைன் பண்ண வேண்டியது இருக்குன்னா சொன்னீங்கன்னா நான் கொஞ்சம் சைன் பண்ணிடுவேன் சார். சார் எல்லா சைனும் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே முடிஞ்சிச்சு, நீங்க உங்க பொண்ணை கூட்டிட்டு தாராளமா போலாம் என்று சொல்ல வேக வேகமாக மீனுவை கைப்பிடித்து, மீனு உனக்கு தம்பி பாப்பா பிறந்திருக்கான், பாட்டி கால் பண்ணாங்க. என்னப்பா சொல்றீங்க? ஆமா, நம்ம இப்ப போறோமா? ஆமா வா என்று தன் மகளின் கை விரல்களை கெட்டியாக பிடித்து அங்கிருந்து நகர எல்லோரும் அவர்களுக்கு வழிவிட ஒரு நொடி இருவரும் நின்று கதிஜாவை பார்க்க அதை கவனித்த போலீஸ், சார் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க இப்ப போங்க, பயப்பட வேண்டாம், எல்லாம் நல்லபடியா நடக்கும் என்று சொல்ல நன்றி சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர அதற்குள் ஒரு போலீஸ் ஜீப்பை கொண்டு வந்து, சார் எங்கன்னு சொல்லுங்க, நாங்க உங்களை டிராப் பண்றோம். இல்ல சார் நான் நடந்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க ஏறி உட்காருங்க, நான் இன்னைக்கு உங்களை டிராப் பண்றேன் சரிங்களா என்று சொல்ல இருவரும் சந்தோஷமாக ஜீப்பில் ஏறி உட்கார மகனை கதிரேசனும் தன் தம்பியை பார்க்க போகிறோம் என்ற ஆனந்தத்தில் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு புன்னகைக்க ஜீப் புறப்பட இனிதே நிறைவுற்றது இந்த பட்டாம்பூச்சி. இதுவரை பட்டாம்பூச்சியை ரசித்த அனைவருக்கும் எனது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.